Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பற்றி பேசலான்னு. எப்போதுமே மேட்ச் முடிஞ்சிருந்தால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ டோர்னமெண்ட் 4 மேட்ச் இருக்கு இல்லையா சென்னையில், அதனால் ஒரு பெரிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி நாங்கள் ஒரு வீடியோ போட்டோம், கோச் என்ன சொன்னார் கம்ப்ளீட்டாக. அப்புறம் மோஹித் அண்ட் அபிஷேக் பற்றி என்ன சொன்னாருன்னு ஒரு வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க டக்குன்னு அதை பார்த்துருங்க. இப்போ என்ன பேச போகிறத சொல்லு. இப்போ ரைட் ரைடர்ஸை பற்றி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, அர்ஷன் குமார் தான் எல்லாத்துக்குமே பதில் சொல்லிட்டு இருந்தாரு. லெஃப்ட் ரைடர் நரேந்தர் அஜிங்க்யா பவரை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, okay, but right raider youngster நம்மக்கிட்ட இருக்காங்க, அவங்கள ஏன் நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் மாசான முத்து ஆகட்டும், சதீஷ் ஆகட்டும், இன்னும் Selvamani, நிதின், ஜத்தின், இவங்களாம் எத்தனை பேர் இருக்கும். நிதின் ஜத்தின் மட்டும் அப்பப்போ யூஸ் பண்ணீங்க, பட் மாசான முத்து, Selvamani, சதீஷ் எப்போ தான் யூஸ் பண்ண போகிறீங்க தமிழ் பிளேயர்ஸ்ன்னு வர அழுத்தமாக கேட்டாங்க அவங்க. இதுதான் அவங்களுடைய கேள்வி. அதாவது நெட்டி போயிட்டு நீ விளையாடுவாரா இல்லையா அந்த 4 மேட்சில் தான் கேள்வி. அவர் வழக்கம் போல் சாந்தமாக அமைதியாக பதில் சொன்னார். கேட்ட கேள்வி மாசான முத்து, சதீஷ், அவர் சொன்னது நரேந்திரம் அஜிங்க்யா பவாரும் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, அவங்க லெஃப்ட் ரைடர். நீங்கள் எல்லா டீமில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் சில பேர் ரைடு இருப்பாங்க, சில பேர் ரைட்டில் ரைடு இருப்பாங்க. இவங்க லெஃப்ட் ரைடர் தான். ஸோ அவர் சொன்னார், அஜிங்க்யா பவார் நரேந்திரம் ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, தேவைப்படும் போது சடனாக நான் முத்து, சதீஷ், ஜத்தின் எல்லாம் யூஸ் பண்ணுவேன், தேவைப்படும் போது ரைட் சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக நான் அவரை யூஸ் பண்ணுவேன், இப்போதைக்கு அந்த சுச்சுவேஷன் வரலன்றாரு. 4ல் 2 தோத்துட்டோம். ஸோ அது அவருக்கு தெரியும், is a coach. And கரெக்டான சுச்சுவேஷன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் அவங்கள பார்ப்பீங்கன்னு. அப்புறம் அதுக்கே ஒருத்தர் கேள்வி கேட்டார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ரைட் ரைடர் வந்து இனப் சான்ஸே கிடைக்கலையே, 4 மேட்ச் ஆயிடுச்சு, நிறைய ரைடு அவங்களுக்கு கொடுத்தா தானே அவங்களுக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து முக்கியமான மேட்ச்சில் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து அவங்க சொதப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ இருந்து கொடுத்தா தானே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகும் மாசான முத்து சதீஷுக்குன்னு பர்டிகுலராக கேட்டாங்க. அண்ட் அதுக்கு பதில் சொன்னார், எங்களோட ரைட் அஷன் குமார், எங்களோட ரைட் ரைடர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காங்க, சிமிலராக இருக்காங்க, எல்லாரும் ஒரே மாதிரியான விளையாடக்கூடியவங்க, அதனால தான் எனக்கு அஜிங்க்யா பவார் நிறைய மாதிரி மோர் பிலீஃப் இருக்குன்றார். அவங்க மேலே தான் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. And I will try and see, situation வரும்போது கண்டிப்பாக நான் அவங்கள யூஸ் பண்ணுவேன். அண்ட் எனக்கு எப்போதுமே பெஸ்ட் டீமை தான் மேட்டில் இறக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை, எனக்கும் அதான் ஆசை. நான் இது வரைக்கும் பெஸ்ட் டீமை தான் மேட்டில் இறக்கியிருக்கேன். அதனால் கரெக்டான சுச்சுவேஷனுக்கு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். எப்போ வேணுமோ அப்போ கொடுப்பேன், அப்போ தேவைப்படும் போது நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். அது வரைக்கும் அஜிங்க்யா பவார் நிறைய நல்லா தானே விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் அவர் சொன்னார். என்னோட கருத்து, நாங்கள் லாஸ்ட் 1 வீக்காக நீங்களே நேருக்கு ஃபேன்ஸ் எல்லாருமே சொன்னீங்க, சார் மாசான முத்து வேணும், அல்லூர் சதீஷ் வேணும். நானே சொல்லியிருந்தேன், ஒரு வெரைட்டி இருந்தால் தான் அவங்களுக்கு முடியும். அவங்க ராகுல் சௌத்ரி உட்கார வைக்கிறாங்க, நம்ம வெரைட்டி வேணும்னு சொன்னால் டிஃபென்ஸ் ஒன்று உட்காந்து இன்னொரு ரைடரானு கொண்டு வரலாம் தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் அவர் அதை பண்ணுற மாதிரி தெரியல. அது இன்னைக்கு மேட்ச்சில் பார்ப்போம். திடீர்னு எதிர் டீமை குழப்பறதுக்கு கூட இந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பதில் சொல்லுவாங்க, இப்படி சொல்லிட்டாருன்ட்டு வரும்போது வேற மாதிரி டீம் இருக்கும். அப்படி தான் ஜெய்ப்பூர் வந்து ராகுல் உட்கார வச்சது, செகண்ட் ரைடர் அஜித் குமாரை யூஸ் பண்ணது. அவங்க கூட ஒரு மேட்ச் இருக்குது நாளைக்கு ஜெய்ப்பூர் கூட. எனிவே இவர் அதுதான் சொன்னார், டைம் வரும்போது நாங்கள் யூஸ் பண்ணுவோம், இப்போதைக்கு அஜிங்க்யா நரேந்திர. நம்ம கேள்வி என்னன்னா, அஜிங்க்யா பவர் நரேந்திர நம்ம உட்கார சொல்லவே இல்லையா, let them play.
அவங்க ஃபுல்லாக 40 மினிட்ஸ் விளையாடட்டும். பட் அது மூணாவதாக ஒருத்தரை கொண்டு வந்து அப்பப்போ சான்ஸ் கொடுக்கணுமே ஒரு டிஃபெண்டர் உட்கார வச்சு, அதுக்கு தான் அவர் இப்போதைக்கு சான்ஸ் இல்லைன்ற மாதிரி தான் சொல்கிறாரு. அதை நான் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டேன். அவர் ஹிந்தியில் சொன்னதை சில எக்ஸாக்ட் வேர்டிங் தான் இன்னும் இருக்குது. அதெல்லாம் இன்னும் பாக்கி பொறுமையாக எடுத்துகிட்டு வரேன். அரை மணி நேரம் நடந்தது அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை. ஸோ அப்டேட் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவரோட இந்த பதிலை பற்றி? திரும்ப திரும்ப நரேந்திரா அஜய் பா ரொம்ப விளையாடுறாங்க, அதனால எனக்கு ரைட் அவரை பற்றி எனக்கு கவலை இல்லை. எல்லாரும் ஒரே மாதிரியே விளையாடுற பிளேயர் தான் இருக்காங்க. அப்புறம் ஏன் எடுத்தாங்கன்னு தெரியல. ஒரே மாதிரி பிளேயர் ஆப்ஷனில் ஒரு சிமிலர் டைப் ஆஃப் பிளேயர் தான் இருக்காங்க. அதனால தான் நான் சுச்சுவேஷன் வரும்போது யூஸ் பண்ணுறேன்னாரு. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாராவது பார்க்கணுன்னா அவங்க அஃபிஷியல் யூடியூப் சேனல்லே இருக்குது இந்த வீடியோ. பார்க்குறவங்க அதை கூட பார்த்துடலாம். நாங்கள் ஆல்ரெடி அபிஷேக் மோஹித்தை பற்றி என்ன சொன்னார் ஒரு வீடியோ, டோட்டலாக ஒரு கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் சொன்னது சொல்லிட்டோம். இது வந்து சதீஷ் அண்ட் நம்ம மாசான முத்து பற்றின கேள்விக்கான பதில் இது. அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பொறிவாத அதற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.